நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நிவர்த்தியாகி நம்ம வாழ்க்கை செம்மையாகணும் அப்படின்னா விநாயகர் கோயிலில் போய் நம்ம விநாயகரை வேண்டிக்கிட்டு அவருக்கு சிதறு தேங்காய் உடைக்கிறது ரொம்பவே ரொம்ப ரொம்பவே நல்ல ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயர்றதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். அதுக்கு ஒற்றைப்படையில் நீங்கள் உடைக்கலாம். ஒரு தேங்காய் சிதறு தேங்காய் போடுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். 3 தேங்காய் உடைத்தீங்கன்னா உங்கள் உடம்பு தேர்ச்சி அடைஞ்சு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வந்து முன்மேலும் உயரும். 5 உடைச்சிங்கன்னா கல்வியில வந்து சிறந்து விளங்கலாம். 7 உடைச்சிங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். 9 உடைச்சிங்கன்னா கடன் தொல்லை நீங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் அனைத்துமே அடைந்து நிவர்த்தியாகும். 11 உடைச்சிங்கன்னா உங்களுக்கு திருமண தடை இருந்தால் திருமணம் விரைவில் கைகூடி உங்கள் வாழ்க்கை மென்மேலும் சிறந்து விளங்குறதுக்கு இந்த விநாயகர் பெருமான் கோயிலில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் சிறந்த பரிகாரம். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள்.